அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர், ஆமா மிக மூத்த தலைவர் ராகுல நமக்கெல்லாம் தெரியும். பிரம்மச்சரிய வாழ்க்கைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டவர். கிட்டத்தட்ட ஒரு யோகி நிலையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. உலகமே சேமமா இருக்கணுங்கிறதான் அவரோட ஒரே லட்சியம். இருந்தாலும் புள்ளைக்கு 7 கழுத வயசாயிட்டதால ஒரு கால்கட்டு போட்டு விட்டா பொறுப்பா நடந்துக்குவான்னு நினைச்சாங்க அவரோட அம்மா சோனியா. ஆனா ராகுல் மசியல. கல்யாணம் பண்ணிக்கிட்டா பொண்டாட்டி பிள்ளைங்களோட தொல்லை வரும், நாட்டு மக்களுக்கு சரியா சேவை செய்ய முடியாதுன்னு பயந்தாரு. அதனால தன்னோட கொள்கையில உறுதியா இருந்தாரு. இடையிடையே தாய்லாந்து, நேபாள், இத்தாலி சுற்றுப்பயணங்கள் அவருக்கு ஆறுதலா இருந்துச்சு. சரி, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, இனி எந்த காலத்திலையும் நம்ம புள்ள உருப்பட போறதில்லைன்னு தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க சோனியா. இதுக்கு இடையில 2024 தேர்தலுக்கு முன்னாடி பாட்னாவில் நடந்த புள்ளி வச்ச இந்தி கூட்டணி ஆலோசனை கூட்டத்துல ராகுலுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைப்போம், அதுதான் எங்க 27 கட்சி கூட்டணியோட லட்சியம்னு சொன்னாரு பீகார் முதல்வர் Nitish kumar. தேர்தலில் இந்தி கூட்டணி தோல்வியை தழுவிடுச்சு. Nitish kumar உம் பாஜக பக்கம் தாவிட்டாரு. இந்த நிலையில தான் ராகுல் விரைவில் கல்யாணம் பண்ணிக்க போறதா ஒரு செய்தி இணையத்துல உலவிக்கிட்டு இருக்கு. பொண்ணு பேரு Praniti Shinde. மகாராஷ்டிரா மாநில முன்னாள் முதல்வர் Sushilkumar ஷிண்டேவோட மகளாம். இவங்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருங்கிறது கூடுதல் தகவல். பாரத் ஜோடோ யாத்ரான்னு ராகுல் நடை பயணம் போனப்போ இந்த Praniti Shinde தான் கூடவே இருந்து கவனிச்சுக்கிட்டாங்களாம். ஆக இந்த கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னா பாரத் ஜோடோ யாத்ரா வெற்றி பெற்றதுன்னு ராகுல் மார்த்தட்டிக்கலாம். அதெல்லாம் சரி, செத்த கிளிக்கு சிங்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்னு தான் எனக்கு புரியல. உங்களுக்கு புரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.